To all.
Good morning, teacher.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் டீச்சர்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் டீச்சர்.
சரி, இன்னைக்கு என்ன நாள்? செவ்வாய்க்கிழமை. தியாகிகள் தினம் தெரியுமா? தியாகிகள்னா யாருன்னு தெரியுமா? நம்ம தான் தியாகிகள் இல்லையா? நமக்காக உ- எதுக்காக நமக்காக உயிரை கொடுத்தாங்க? அதுக்கு மெயின் யாரா இருந்தாங்க? கபிலாஷ யாரா இருந்தாங்க மெயினா? காந்திஜி இல்லையா? அப்ப காந்திஜியோட என்ன நாள் இன்னைக்கு தெரியலையா?
ஏய்.
பிறந்த நாளா? இறந்த நாள். எப்படி இறந்தாரு? சுட்டு கொண்டுட்டாங்க இல்லையா? அப்ப அவர் இறந்த நாளை தான் நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்? தியாகிகள் தினமாக நம்ம கொண்டாடுறோம். அப்ப அவர் அவர் கூட யாரெல்லாம் ஒத்துழைச்சாங்க? அவர் தனியாவே நின்று சுதந்திர போராட்டம் பண்ணாரா? நிறைய உதவி செஞ்சாங்க இல்லையா? யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா? சோஷியல் படிச்சிருப்பீங்களே. ஒரு யாரோட பேருமே ஞாபகம் வர்றது இல்லையா? ஆ, சுபாஷ் சந்திரபோஸ், பின்ன நேர், ஆ அப்புறம் வரட்டும், ஒவ்வொருத்தர் பேரா வரட்டும். ஆ அப்புறம் நேரு மாமா, காந்தி தாத்தா, ஆ Nelson Mandela, out of India போயாச்சு. ம், அவ்வளோதானா? சரி, இப்போ இவங்க எல்லாருமே நமக்கு என்- என்ன உதவி செஞ்சாங்க? சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க இல்லையா? அப்போ அவங்கள நினைவு கூர்ந்து இன்னைக்கு அவங்க தியாகிகள் தினமாக நம்ம கடைபிடிக்கிறோம். சரியா? சரி, அதை விட்டுட்டு இப்போ ஒரு சின்ன ஒரு கதை. கை தெரியுமா? நம்ம கையே எதுக்கு கை உதவுது? எழுத, படிக்க, மற்றவனை அடிக்க இல்லையா? அப்போ இந்த அஞ்சு விரல்களுக்கு ஒரு நாள் சண்டை வந்துச்சாமா. இந்த அஹ், யார் நல்லவன், யார் நான் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அஞ்சு பேருக்குள்ள சண்டை வந்திருக்கு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் விரல் என்ன சொல்லியிருக்கோம்? ஏய் பா, நான் தாண்டா முதல்ல இருக்கிறேன், எனக்கு அப்புறம் தான் நீங்கள், அப்போ நான் தான் பெரியவன்னு சொல்லி இவன் சண்டை பிடிச்சானாமா. ரெண்டாவது விரல், ஏய் போடா, நான் இல்லைன்னா உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, நான் தான் உங்களை இப்படி க- இப்படி கண் இப்படி கை காமிக்கிற இல்லையா, இதே நீ தான் செஞ்சது அப்படின்னு நான் தான் இதே சுட்டி காமிக்கிறேன், என் நான் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாதுன்னு இந்த விரல் சொல்கிறானாமா. சொன்னானாமா இந்த சென்டரில் விரல், டேய் பாருடா, நான் தாண்டா ஹைட்டு ஜாஸ்தி, போடா நீங்கெல்லாம் சின்னவங்கடா, நான் தாண்டா உள்ளதுலையே பெருசு அப்படின்னு இவன் ஃபைட் பண்ணானாமா. நாலாவது விரல் இந்த விரல் சொல்லிச்சான், போங்கடா நீங்கள் எல்லாம் என்னை விட ரொம்ப சின்ன பொடி பசங்க, ஏன்னா நான் என்னை தான் தங்கம் போட்டு அழகாக பார்ப்பாங்க, அப்போ உள்ளதுலேயே நான் தான் பெரியவன் அப்படின்னு இவன் சொல்கிறானாமா. அப்போ இந்த குட்டி விரல் மட்டும் என்னடா சொல்கிறதுன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சாமா. யோசிச்சுட்டு சொல்லிச்சாமா, இப்படி நம்ம வைக்கும்போது நம்ம எதுக்காக இப்படி வைக்கிறோம்? சாமி கும்பிடுறோம். அப்போ நான் சாமி கும்பிடும்போது யார் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறாங்க? இந்த கு- சின்ன விரல்.
சுண்டு விரல்.
அப்போ இந்த சாமிக்கு பக்கத்தில் யார் இருக்கிறாங்க? இந்த சின்ன விரல். அப்போ நான் தான் உங்களை விட சிறந்தவன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்போது ஒவ்வொருத்தரோட என்னது இல்லை பெரியவன் அது இதுன்னு சொல்லிட்டு இல்லாமல் நல்ல குணமாக நம்ம சிறந்து விளங்க வேண்டும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.